நீண்ட காலமாக கிடப்பிலுள்ள பினாங்கு சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளியை கட்டி முடிக்கும் கடப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அப்பகுதி வாழ் மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் அந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளார். பள்ளி நிலம், கடன் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தீர்க்கப்பட வேண்டியுள்ளன. அவற்றை தீர்க்கும் பணிகளும் இறுதிக்கட்டத்தில் இருக்கின்றன. அது அரசாங்கத்தின் பொறுப்பு. எனவே சொல்லியபடி சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளி கட்டி முடிக்கப்படும் என்றார் அவர். நிபோங் தபால் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அப்பள்ளியின் கட்டுமானத்துக்கு தமது பங்குக்கு ஐம்பதாயிரம் ரிங்கிட் நிதியை வழங்கியிருப்பதாகவும் ஃபட்லினா தெரிவித்தார். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் அவ்வாறு சொன்னார். எனவே சிலர் கூறுவது போல் சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளி விவகாரத்தை மனதில் வைத்து இந்திய வாக்காளர்கள் இடைத்தேர்தலில் வாக்களிக்க வர மாட்டார்கள் என்ற நிலை ஏற்படாது என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தலை அவர்கள் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக தமக்கு தெரியவில்லை என்றார் அவர். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து அத்தமிழ் பள்ளி விவகாரம் பிரச்சார பொருளாகியுள்ளது. குறிப்பாக உரிமை கட்சியின் இடைக்கால தலைவர் பேராசிரியர் டாக்டர் ராமசாமிக்கும் டிஏபியைச் சேர்ந்த ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயருக்கும் இடையில் தொடர் வாக்குவாதம் நீடிக்கின்றது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
சுற்றுலா பேருந்துகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் அதிரடி சோதனைகளில் மேலும் ஏராளமான ஓட்டுநர்கள் சிக்கி வருகின்றனர். முறையான வாகனம் ஓட்டும் உரிமம் இல்லாதது தொடர்பில் கைதாவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதோடு போதைப்பொருள் பயன்பாட்டில் சிக்கியவர்களும் கண்டறியப்பட்டிருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சொன்னார். புதன்கிழமை இரவு வரை மட்டும் முன்னூற்று ஐம்பத்தோரு சுற்றுலா பேருந்துகள் சாலை போக்குவரத்து துறையின் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் நான்கு ஓட்டுநர்களுக்கு முறையான லைசன்ஸ் இல்லை. மேலும் நால்வருக்கு பொது போக்குவரத்து வாகனம் ஓட்டும் உரிமம் பி எஸ் வி கிடையாது. போதைப்பொருள் உபயோகம் தொடர்பில் ஆறு ஓட்டுநர்கள் சிக்கினர். பேருந்து நிறுவனங்கள் விதிமுறைகளை பின்பற்றி நடப்பதை உறுதி செய்ய இச்சோதனை நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என அந்தோனி லோக் சொன்னார். இது ஏதோ பருவ காலம் போன்றதல்ல, இரண்டு மூன்று வாரங்களில் நிறுத்தப்படுவதற்கு. சிக்கிய ஓட்டுநர்களுக்கு பதிலாக தகுதி பெற்ற மாற்று ஓட்டுநர்களை பேருந்து நிறுவனங்கள் அமர்த்த வேண்டும். இல்லையென்றால் பேருந்தை எடுக்க விடமாட்டோம் என அந்தோனி லோக் திட்டவட்டமாக கூறினார்.
தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அறிக்கை மற்றும் நாடாளுமன்ற பொது தணிக்கை குழு பிஏசி சுட்டிக்காட்டியுள்ள அம்சங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்வதாக மனிதவள மேம்பாட்டுக் கழகம் எச் ஆர் டி காப் கூறியுள்ளது. மேம்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள் என கூறி அவ்விரு தணிக்கை அறிக்கைகளிலும் சுட்டிக்காட்டப்பட்டவை ஈராயிரத்து பத்தொன்பது முதல் ஈராயிரத்து இருபத்தி மூன்று வரைக்குமான காலகட்டத்தை உட்படுத்தியவை. அதற்கேற்றாற்போல நாங்களும் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்தோம் என அக்கழகத்தின் தலைவர் Dato Abu Hurairah Abu Yazid கூறினார். குறிப்பாக லெவி கட்டண வசூலிப்பை அதிகரிக்க நடவடிக்கைகளை எடுத்தோம். அதன் பலனாக கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றின் ஆரம்ப தாக்கம் இருந்த போதிலும் பயிற்சி நிதியின் வரி வசூல் மற்றும் பயன்பாட்டு விகிதங்கள் கடந்த சில ஆண்டுகளில் கணிசமாக மேம்பட்டுள்ளன. லேவி வசூலும் ஈராயிரத்தி இருபதில் நானூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரிங்கிட்டிலிருந்து ஈராயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் ரிங்கிட்டாக குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. லேவி பயன்பாட்டு விகிதமும் ஈராயிரத்தி இருபதில் அறுபத்து மூன்று சதவிகிதத்திலிருந்து ஈராயிரத்தி இருபத்தி மூன்றில் எழுபத்தோரு சதவிகிதமாக உயர்ந்தது. இடையில் ஈராயிரத்தி இருபது முதல் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் ஏற்பட்ட சரிவுக்கு கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றே காரணம். அதன் போது நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவால் எம்சிஓவால் பாதிக்கப்பட்ட முதலாளிகளுக்கு லேவி கட்டணம் செலுத்துவதிலிருந்து தற்காலிக விலக்கு வழங்கப்பட்டதை டத்தோ அபு ஹுரைரா சுட்டிக்காட்டினார். மனிதவள அமைச்சின் உத்தரவின்படி வர்த்தக நிர்வாக செயல்திறனை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை இவ்வாண்டு அமல்படுத்தியுள்ளோம். எச் ஆர் டி காப் அல்லது அரசாங்கத்திற்கு எந்த செலவோ இழப்போ ஏற்படாத வண்ணம் திறன் கடப்பிதழ் ஸ்கில்ஸ் பாஸ்போர்ட் திட்டத்தை ரத்து செய்வதும் அடங்கும் என்றார் அவர். எச் ஆர் டி காப் நிதி முறையாக கையாளப்படவில்லை, நட்டத்தை கொண்டு வரக்கூடிய திட்டங்களில் முதலீடு செய்தது போன்ற தவறுகளை தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அறிக்கையும் பிஏசி அறிக்கையும் நேற்று சுட்டிக்காட்டியிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
Kelantan கொத்தபாருவில் உள்ள ஓர் இடைநிலைப் பள்ளியில் டைபாய்டு காய்ச்சல் பரவியதற்கு உணவுகளை கையாண்ட மூன்று பேரே காரணம் என சந்தேகிக்கப்படுகிறது. அம்மூவருக்கும் உரிய சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளதோடு அடுத்து அறிவிக்கப்படும் வரை உணவுகளை கையாளக்கூடாது என தடை விதிக்கப்பட்டிருப்பதாக மாநில சுகாதார இயக்குநர் டத்தோ டாக்டர் ஜைனி ஹுசேன் கூறினார். அப்பள்ளியில் ஜூன் இருபதில் டைபாய்டு காய்ச்சல் பரவத் தொடங்கியது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக அவர் சொன்னார். நேற்று முன்தினம் வரை முதலாம் படிவம் முதல் ஐந்தாம் படிவம் வரையிலான ஆறு மாணவர்களுக்கு அக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். காய்ச்சல், வயிற்றுவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, பசியின்மை போன்றவற்றால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் இருவர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். மேலும் முப்பத்தைந்து பேருக்கு டைபாய்டு காய்ச்சல் கண்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் சிகிச்சைக்காக அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மோசமான அறிகுறிகள் இருந்ததாகவோ மரணம் ஏற்பட்டதாகவோ இதுவரை தகவல் இல்லை என டாக்டர் ஜைனி கூறினார்.
அக்காய்ச்சல் மேலும் பரவுவதை தடுக்கும் முயற்சியாக அப்பள்ளியின் அனைத்து மாணவர்களும் விரைவிலேயே சோதனைக்கு உட்படுத்தப்படுவர் என்றார் அவர். டைபாய்டு காய்ச்சல் என்பது குழந்தைகள் மற்றும் வளரும் பருவத்தினரிடையே முக்கியமாக காணப்படும் ஒரு கிருமி தொற்றாகும். உணவு, பானம் அல்லது மாசுபட்ட குடிநீர் மூலம் அது பரவுகிறது. ஜோஹர் மூவாரில் ரோந்து போலீசாரிடமிருந்து தப்பிக்கும் முயற்சியில் கார் தடம் புரண்டு ஆற்று பள்ளத்தில் விழுந்து தீப்பிடித்ததில் ஆடவர் உடல் கருகி மாண்டார். பாரிட் கோங்சி ஜலான் பெந்திங்கில் வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது. துரத்திச் சென்ற ரோந்து போலீஸ் வாகனமும் அதே ஆற்றில் கவிழ்ந்ததில் அதிலிருந்த இரு போலீஸ்காரர்கள் காயமடைந்தனர். அவர்கள் சுல்தானா ஃபாத்திமா நிபுணத்துவ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்திற்கு முன்பாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அவ்விருவரும் பாரிட் ஜாவா சிற்றூரில் சோதனைக்காக சந்தேக நபரின் காரை தடுத்து நிறுத்தினர். ஆனால் சுதாகரித்துக் கொண்ட அவ்வாடவன் தனது டொயோட்டா வியோஸ் காரை பாரிட் ஜாமில் நோக்கி வேகமாக ஓட்டினான். எச்சரிக்கை ஒலியை எழுப்பிக் கொண்டே போலீசும் பின்னால் துரத்த அவன் காரை நிறுத்துவதாக இல்லை. படுவேகமாக சென்ற அந்த டொயோட்டா காரும் விரட்டிச் சென்ற ரோந்து வாகனமும் ஒரு கட்டத்தில் ஒரே ஆற்று பள்ளத்தில் விழுந்தன. விழுந்த வேகத்தில் டொயோட்டா கார் தீப்பற்றி கொண்டதால் காரோட்டி உள்ளேயே சிக்கி உடல் கருகி மாண்டான். கிளாந்தான் ஜெலியில் கால்வாய்க்குள் விழுந்த குட்டி யானை வனவிலங்கு துறையால் மீட்கப்பட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. ஜலான் ராயா திமோர் பாரட் பத்து திகபிளாஸ் என்னுமிடத்தில் கடந்த ஞாயிறன்று அச்சம்பவம் நிகழ்ந்தது. வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காத்துறையான பெர்ஹிலித்தானின் கிளாந்தான் கிளையைச் சேர்ந்த எட்டு பேர் குட்டி யானையை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். குட்டி மீட்கப்படும் போது தாய் யானை ஒரு அடி கூட நகராமல் கால்வாய் அருகே பொறுமையோடு காத்திருந்தது வீடியோவை பார்ப்போரை நெகிழ வைக்கிறது. கால்வாய்க்குள் தன் குட்டி விழுந்ததால் பதற்றமடைந்தாலும் அதனை மீட்கத்தான் ஆட்கள் வந்திருப்பதை உணர்ந்து தாய் யானை யாரையும் சீண்டாமல் குட்டியை கவலையோடு பார்த்து கொண்டிருந்தது. கயிற்றை கட்டி மண்வாரி இயந்திரத்தின் உதவியுடன் ஒரு வழியாக குட்டி யானை கால்வாயிலிருந்து மீட்கப்பட்டதும் அது தாயிடம் துள்ளி குதித்தோடியது. பின்னர் தாயும் குட்டியும் அருகிலிருந்த காட்டுக்குள் சென்றுவிட்டன.
Visa Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் ஏழு. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.